தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. பெயர் சொல்லி அழைத்து வாழ்வின் நிறைவை கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். உம்முடைய அன்பும் இரக்கமும் ஆதரவும் ஆசிர்வாதமும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாய் இருக்க பொறுப்பெடுக்கிறீரே நன்றி, பாதுகாக்கிறீரே நன்றி, பராமரிக்கிறீரே நன்றி. ஆசீர்வாதத்தின் இரக்கத்தால் எங்கள் வாழ்வை மூடிக்கொள்கிறீரே நன்றி அப்பா. உயர்ந்தவர், உன்னதமானவர், உத்தமமானவர் எங்கள் வாழ்வை ஆசிர்வதிக்க எங்களோடு இருக்கிறார் என்று நாங்கள் அறிக்கையிட வாழ்வாக்க எங்களை எல்லா நிலையிலும் உயர்த்துகிறீரே நன்றி அப்பா. உம்முடைய அன்பின் கரம் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் சமாதானம் ஏற்படுத்துகிறவர்களாக, சேர்ந்து வாழுகிறவர்களாக, பிரிவினைகளுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, எங்கு இருவர் அல்லது மூவர் ஒருமனப்பட்டு செபிக்கிறார்களோ அந்த இடத்தில் நீர் இருப்பீர் என்று நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. எங்களோடு தங்கி இருப்பீராக, எங்கள் வாழ்வோடு தங்கி இருப்பீராக, எங்கள் குடும்பங்களோடு தங்கி இருப்பீராக, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளோடு தங்கி இருப்பீராக. உம்முடைய உடனிருப்பு எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே ஆசீர்வாதங்களை கொடுப்பதாக. உம்முடைய உடனிருப்பு எங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் வல்லமையை காணச் செய்வதாக, நன்மைத்தனங்களில் எங்கள் வாழ்வை வேரூன்றச் செய்வதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் திடமடைவோமாக, பலமடைவோமாக, ஆரோக்கியம் பெறுவோமாக. அன்பும் இரக்கமும் வல்லமையும் பாதுகாப்பும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிலைத்து நிற்பதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காக திட்டங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். Good morning. Have a beautiful day.